மச்சான், அதுக்கு ஐட்டம் நினைக்கிறேன்டா. எவ்வளோன்னு கேட்டுடலாமா?
அம்மா, அவனுங்க ஒரு மாதிரியா பார்க்குறானுங்கம்மா.
ஓகேடா.
ஓகே, சின்ன பொண்ணு எனக்கு, அம்மா உனக்கு ஓகேவா?
அம்மா வாம்மா, இங்கே இருக்க வேணாம், போயிடலாம் வாம்மா.
பயப்படாதம்மா, ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன்ல.
டேய், சொதப்பாமல் ரேட்டை பேசு.
நீ சொதப்பாம இருந்தா சரிதான்.
வரட்டும் விடுமா, நான் பார்த்துக்கிறேன்.
பார்வையே சரியில்லை, வாம்மா போயிடலாம்.
நீ அவங்கள பார்க்குற, பயப்படாத, நான் இருக்கேன்ல, பார்த்துக்கிறேன்.
அம்மா, அவனுங்க வரானுங்கம்மா.
போகலாமா?
தம்பி, நாங்கள் அந்த மாதிரி ஆளுங்க இல்லை தம்பி. நாங்களே திக்கு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கோம்.
அதனால தான் சொல்கிறேன், எவ்வளோ வேணாலும் தரேன், வாங்க போகலாம்.
உங்களை கையெடுத்து கும்பிட்றேன் தம்பி, தயவு செஞ்சு போயிடுங்க.
பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காம சட்டுன்னு வாமா போலாம்.
எல்லாரும் எங்களை அசிங்கமாக பார்க்குறாங்கப்பா.
அப்பவா மறைவா போயிடலாம்.
அதானே மச்சான், அங்கே பாடுறா ஒருத்தன், வாடா, அவன் நம்மளை ஒரு மாதிரியா பார்க்குறான், போயிடலாம்.
சரி வாமா, இந்த இடத்த விட்டு போகலாம்.
என்னம்மா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைப்பா.
பரவாயில்ல, என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்க பையன் மாதிரி.
என் சொந்த ஊரு திருச்சி. என் புருஷன் ஒரு குடிக்காரன்ப்பா. டெய்லி என்னை போட்டு அடிப்பான். இப்போ என் பொண்ணையே அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால கோவத்துல தாலியை தூக்கி எறிஞ்சிட்டு நானும் என் பொண்ணு ஊரை விட்டு வந்துட்டோம்ப்பா. கையில இருந்த காசெல்லாம் காலியா போச்சு. சொந்தக்காரர் வந்தவாசியில இருக்காரு. எப்படி போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்ப்பா.
இவ்வளோ பெரியவங்களா இருக்கீங்க, இப்படி வயசு பொண்ணை கூப்பிட்டு தனியா வரலாமா? என்னம்மா நீங்க? இந்தாங்க வச்சுங்க.
இல்ல வேணாம்ப்பா.
பரவாயில்ல புடிங்கம்மா. உங்க பையனா தான் வாங்க மாட்டீங்களா? இதை வச்சு ஊருக்கு போங்கம்மா. ஆட்டோ, இவங்களை பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டுருங்க. பார்த்து போங்கம்மா.
உனக்கு எத்தனை முறை ஃபோன் பண்றது? ஒரு கால் ஆச்சும் அட்டன் பண்ணியா? என்ன ஆச்சோ ஏதாச்சுன்னு பயந்துட்டேன். காலையில இருந்து மைண்டே சரியில்லை. நான் இவ்ளோ பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு கல்லு மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க.
ஏ சாரி வசந்தி, சாரி சாரி.
ஏய் கணேஷ், என்னாச்சு?
உனக்கு மைண்டு சரியில்லை, எனக்கு மனசு சரியில்லை.
ஏ
பாவம், ஒரு அம்மா பொண்ணு கோவத்தில் வீட்டு விட்டு வந்துட்டாங்களாம். திக்கு தெரியாமல் நின்றுட்டு இருந்தவங்க கிட்ட ரெண்டு பொறுக்கி பசங்க கிண்டல் பண்ணி பேரம் பேசிட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததுலேருந்து என் மனசே சரியில்லை.
ஏய், இதுக்கு போய் நீ ஏன் இவ்ளோ ஃபீல் பண்ற?
இல்லை வசந்தி, எனக்கு எதாவது அம்மாவும் தங்கச்சி எங்கேயாவது கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்களோன்னு தோணுது. அவங்கள நான் கண்டுபிடிக்கணும்.
எப்படி?
தெரில, ஆனால் கண்டுபிடிக்கணும்.
இல்லை, சின்ன மூட் அவுட்.
என்ன மூட் அவுட்?
அம்மாவை பற்றி எந்த தகவலும் கிடைக்கல.
ஐயோ, அம்மா எங்க அம்மா எங்கன்னு கேட்டுட்டே இருக்காது. ஒரே நாள்ல அம்மா கிடைச்சிட மாட்டாங்க.
இல்லை வசந்தி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. மூச்சு நின்னா மட்டும் மரணம் இல்ல, முயற்சி நின்னாலும் மரணம் தான். தேடு, ஒரு நாள்லயும் கிடைக்கலாம், ஒரு மாசத்துலயும் கிடைக்கலாம். நீயும் ஒரு நாள் ஓடி போனவன் தான். ஆனா நீ எனக்கு கிடைக்கல. என் தேடல் உனக்காக காத்துட்டு இருந்தது.
நான் எங்கடி உன்னை பால் கேட்டேன்?
நானா தான் கொண்டு வந்தேன்.
ஏன் அந்த கொலைக்காரனை பார்க்க போறியா?
என்னது?
இல்ல, அந்த கணேச பார்க்க போறியான்னு கேட்டேன்.
ஆமா, கணேஷ் தான் பார்க்க போறேன். கணேஷ் கூட சேர்ந்து அவங்க அம்மாவையும் தங்கச்சி தேட போறேன். என்ன இப்போ போகாத கீகாதன்னு ஏதாச்சும் சொன்ன?
ஐயோ, நீங்க உஷாரா இருக்கணும். முதல்ல பால் வாங்குறத நிறுத்தணும்.
இறங்கடா மச்சான்.
ஏய், கஸ்டமர் வந்தாச்சுடி.
டேய், என்னடா இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டு வந்திருக்க?
ஏய், சும்மா வாடா சொல்றேன்.
ஏய், ஒழுங்கா சொல்ல போறியா இல்லையா? இங்க எதுக்கு என்ன கூட்டு வந்த?
வாங்கடா. 1000மா 500?
ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலையில அம்மாவும் தங்கச்சியும் இங்க இருந்தா அதனாலதான் வாடா விசாரிச்சு பார்க்கலாம்.
நாடி உள்ள வந்து சண்டை போடுவாங்கன்னு பார்த்தா வெளியவே சண்டை போடுறானுங்க.
ஏய், எங்க அம்மாவும் தங்கச்சி செத்து இருந்தாலும் செத்துருப்பாங்களே தவிர இந்த மாதிரி இடத்துல இருக்க மாட்டாங்கடா.
எதுக்கு கேட்டு பார்க்கலாம்?
சாவடிச்சிருவேன்.
ஏய், சண்டை போட்டுக்காதீங்க, இருக்கிறத கொடுங்கடா.
ஏய், சொன்னா கேளுடா.
என்னடி ஆயிடுச்சு இவனுங்களுக்கு?
ஏய், ட்ரபிளிங் ஸ்டார்ட் போல இருக்குடி.
டேய் டேய் சொல்றத கேளுடா. டேய் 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 டேய்.
ஏய், மூஞ்சி பத்திரம் போடா.
டேய் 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 டேய்.
ஏய், பாத்து வர மாட்டா இடிக்கிற.
ஏய், பார்த்தனால தான்டா அடிச்சேன். என்னப்பா?
ஏய், போலீஸ் கிட்ட மாட்டி விட்டல, இனிமேல் தாண்டி இருக்கு உனக்கு.
ஏய், அவன் கணக்க தீக்க வேண்டிய நேரத்துல தீர்த்துக்கலாம், நீ ஏறா.
என்ன முறைக்கிற? நல்லா இருக்காது.
நல்ல வேலை பெட்ரோல் போடல, இல்லைன்னா அதுக்கு வேற சண்டை வாங்கியிருப்பாங்க.
அம்மா பார்த்தேன்டா, தங்கச்சியும் பார்த்தேன்.
ஏய், பொய் சொல்லி.
Balloon balloon लेकर जाना बेखौफ.
யாரு? யாருமா? கணேஷ், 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 கணேஷ்.
வராத.
டேய் அண்ணே,
வேணாம்.
மா, அண்ணம்மா. கணேஷ், கணேஷ், கணேஷ்,
வராத. வேணாம். வராதன்னு சொல்றல.
டேய் ஓய், அறிவு இருக்கா?
விடுறா, விடுறா. இவனையும் இவனையும் சேர்த்து வச்சு பேசுறதா நான் அவனை கொலை பண்ண. அப்ப நான் என்ன கொலை பண்ண?
எமோஷன் ஆகாத
அண்ணா, நான் சொல்றத கேளுண்ணே, ப்ளீஸ்.
மச்சான், கொஞ்சம் அமைதியா இருடா.
என் வாழ்க்கையும் வீணா போய் கொலைகாரன்ற பட்டமும் வாங்கி இந்த பூமியில என்னால தேவையில்லாம ஒரு உயிர் போயிருச்சேடா.
பொறுமையா இருடா. டேய்
அப்போ சொன்னது உண்மைதானடா? உண்மைதானடா?
மா, மா, அழாதீங்கம்மா.
என்னம்மா?
மா,
அவன் தான் ஏதோ கோவத்துல பேசிட்டு போறான்னா இதுக்கு போய் அழுதுகிட்டு.
இந்த உலகத்துல எந்த புள்ளையும் அம்மாவை பார்த்து சொல்லக்கூடாத வார்த்தைய சொல்லிட்டானே. இதுக்கப்புறம் ஏன் நான் உயிரோட இருக்கணும்?
மா, அப்படிலாம் சொல்லாதம்மா, ப்ளீஸ்மா, பயமா இருக்குமா.
10 வருஷம் கழிச்சு வந்த புள்ள பாசமா ஓடி வந்து அடிப்பான்னு பார்த்தா அடுத்த எப்படியான்னுட்டானே, அடுத்த எப்படியான்னுட்டானே.
மா.
கணேஷ், என்னாச்சு உனக்கு?
போடு.
ஏன் இப்படி குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிற?
விடு.
ஏய், நான் சொல்றத கேளு ப்ளீஸ்.
போடு.
அது கொடு. நான் சொல்றத கேளு, அது கொடு. கணேஷ் ப்ளீஸ்.
எங்க அம்மா எனக்கு எவ்வளவு பிடிக்கணும் உனக்கே தெரியும்லடி. போயிட்டா, என்னை விட்டு போயிட்டா.
எனக்கு தெரியும்டா, அதுக்காக ஏன் இப்படி பண்ற? கொடு. டேய் பாத்துடா.
எங்க அப்பா என்னை விட்டு போனாரு, எங்க அம்மாவும் என்னை விட்டு போயிட்டா. இனி எனக்கு யாரு இருக்காங்க?
நான் இருக்கேன்டா உனக்கு.
போய்
கணேஷ், டேய்
போய், இந்த உலகத்துல எல்லாமே போய், எல்லாமே வேஷம்.
டேய், அப்படிலாம் பேசாதடா. டேய் கணேஷ், அப்படி பேசாதடா, கஷ்டமா இருக்குடா.
நீ என்னை விட்டு போயிடு, போ.
டேய் நில்லு கணேஷ், சொன்னா கேளு.